நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்துக்கு எழும்பினா முதல் முதல் கேட்கிற துவா என்ன சொல்லுங்க பாப்போம். இப்ப நாங்க சுபவுக்கு இன்றைக்கு எழும்பினோம் தான் எல்லாரும். எழும்பினதோட கொஞ்சம் பேர முகம் வெறியா இருக்கும். ஆ கொஞ்சம் பேரை தூக்கத்தை எழும்பினா முகத்தை பார்க்கலாம். கொஞ்சம் பேருக்கு இன்றைக்கு செக் தரா தராதவன் சிந்தனை, காசி அடைய தொழிலுக்கு போகணும். இது மூமினுடைய சிஃபத்தில். காலையில் எழும்பினதோட முதல் வேலை என்ன செய்யணும் தெரியுமா? சூரா ஆல இம்ரானுடைய கடைசி பகுதி, இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன்னஹாரி லஆயாத்தின் லிஉலில் அல்பாப் அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. இதுதான் ஓதும். இதை ஓதி போட்டு பாருங்க, அதனுடைய கருத்தை விளங்கி உடனே வானத்தை பார்ப்பீங்க. அல்லாஹ் சொல்றான், இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாத், வானத்துடைய படைப்புல பூமியுடைய படைப்புல புத்திசாலிகளுக்கு படிப்பினை இருக்குது. ரசூலுல்லாஹ் தஹஜ்ஜத்துக்கு எழும்பினா முதல் ஓதுற இதைத்தான். நாங்க முதல் சொல்லி தருவோம் சைக்காலஜி, தண்ணியை குடி, அதை தின்னு, எல்லாம் இருக்கட்டும், தும்போம், எல்லாம் குடிப்போம். முதல் கண்ணை கசக்கிட்டு கொஞ்சம் வந்து இருந்து சூரா ஆல இம்ரானுடைய இந்த ஆயத்தை ஓதும், கொஞ்சம் கருத்தை விளங்குங்க. அல்லாட படைப்பை பார்க்க சொல்றான் அல்லாஹ். ஒரு நாள் பிலால் ரதி எல்லாம் போறாங்க, அழுதுட்டு இருக்காங்க ரசூலுல்லாஹ். அப்படியே கண்ணால கண்ணீர் வடிஞ்சிட்டு இருக்குது. என்ன யா ரசூலுல்லாஹ், இரவு ஒரு ஆயத் இறங்கியது, அதை சிந்திக்காதவனுக்கு நாசம்தான். இப்ப முதல் காலையில எழும்பினதோடே ஓதி சிந்திக்கணும் இந்த ஆயத்தை தான். அதுக்கு பிறகு பாருங்க சுபகுல எப்படி இருக்கும் கல்புக்கு அமைதி. அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வகுஊதன் வஅலா ஜுனூபிஹிம் வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்ض. என்ன செய்வாங்களா? அல்லாஹ்வை நினைப்பாங்களாம். யார் நினைக்கணும் சுபவுல? தஹஜ்ஜத்ல செக்கே நினைக்கிறது, தஹஜ்ஜத்ல விரோதியை நினைக்கிறதா? தஹஜ்ஜத்ல நினைக்கணும் அல்லாஹ்வை. அல்லாஹ்வை நினைச்சிட்டு வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்ض, வானம் பூமியுடைய படைப்பை பத்தி சிந்திப்பாங்களாம். காலையில் எப்படி சிந்தனை சொல்லுவாங்களாம், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, யா அல்லாஹ் நீ எதை வீணா படைக்கல யா அல்லாஹ், சுப்ஹானக் நீ தூய்மையானவன், ஃபகினா அஸாபன்னார், நரகத்தை விட்டு என்ன பாதுகாத்திரியா அல்லாஹ். தஹஜ்ஜத்ல இதுதான். ரப்பனா இன்னக மன் துத்கிலின் நார ஃபகத் அஹ்ஸைதஹ வமா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார். யா அல்லாஹ் நீ நரகத்துக்கு அனுப்பினா என்றா தப்பேலா, எனக்கு எனக்கு எந்த உதவியாளனும் இல்லை. ரப்பனா இன்னனா சமிஅனா முனாதியன் யுனாதி லில் ஈமானி அன் ஆமினூ பிரப்பிக்கும் ஃபஆமன்னா. அப்படியே போகுது துஆ. நாளை செய்வீங்களா இன்ஷா அல்லாஹ்? நாளை தஹஜ்ஜத்துக்கு எழும்பி ஒரு ஆள் ஞாபகப்படுத்தினா சரி, மதரசால வீட்டுல கணவன் ஞாபகப்படுத்தும், இதை ஓதுங்க எல்லாரும். ஏனென்றா நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறது அல்லாஹ் சொல்றான் ஒரு வினாடியில் நடக்கும்.
அல்லாஹ் எங்களுக்கு தேவை. யார் தேவை? அதுக்கு துவா தான் காரணம். அல்லாஹ்வோட ஒரு இரகசியம் எங்களுக்கும் அல்லாஹ்க்கும் இருக்கும். மக்கள் ஏதாவது பேசிட்டு போடும், மக்களை கணக்கெடுத்துறாதீங்க ஒரு நாள். மக்களுடைய புகழ், மக்களுடைய இகல காது கெடுத்தீங்களோ வாழ்க்கை நாசமாயிடும். ஒரே நாக்கு என்ன செய்யும்? எங்களை புகழும். அதே நாக்கு நாங்க இல்லாத நேரம் ஏசத்தோடும். ஒரே நாக்கு தான், கண்ணுக்கு முன்னால் அந்த நாக்கு புகழும், அது போல இகழும். அல்லாஹ் அப்படி துரோகம் செய்ய மாட்டான். அல்லாஹ் அப்படி துரோகம் செய்ய மாட்டான். அல்லாஹ்வோட கூட்டாளி ஆயிட்டோம்னு வைங்க, நெருக்கம் ஆயிட்டுன்னு வைங்க, அவன் கூட்டாளி ஆக்கிட்டான் வைங்க, அவ்வளவும் போதும். அதுக்குத்தான் இந்த நோன்பு. இரகசியம் தானே நோன்பு. நோன்பு பிடிச்சிட்டு நாங்க யாரும் ஊர்ல பேர அடிக்கிற இல்லையே, நோன்பு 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 அதை மறைச்சு வச்சிருவோம். அல்லாவே சொல்றான், அது எனக்கும் உனக்கும் உள்ள இரகசியம். அதே போலதான் துவாவும். நாங்க நடுநிசியில எழும்புறோம். ஆஹ் இன்றைக்கு கியாமுல்லையில் ஒன்று தொடங்கி வைக்கிறாங்களா இல்லையா? கியாமுல்லையில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லமுடைய காலத்துல தராவியோ கியாமுல்லையிலோ ஜமாத்தா இருக்கல. ஜமாத்தா இருந்துச்சா? இல்ல. ஏன் ஜமாத்தா தொழுவிக்கிறான்? மக்களுக்கு தெரியாது, பழக்கம் இல்லை, அதனால ஜமாத்தா தொழுவிக்கிறாங்க. சும்மா விட்டாங்கன்னா ஒருத்தன் தொழ மாட்டாங்க. யார் இவ்வளவு நேரம் ருக்கு செய்ய போறாங்க, யார் சுஜூ செய்ய போறாங்க, யார் இவ்வளவு நேரம் துவால ஈடுபட போறாங்க? ஆக ஏற்றம் என்னண்டா, தனித்தனியே நாங்க இருட்டுல அல்லாஹோட தொடர்புல இருக்கிறது, அல்லாஹ்வுடைய தொடர்பை உண்டாக்கி கொள், அல்லாஹ்வோட பேசுறது, அல்லாஹ்வோட கதைக்கிறது. அது நீங்க அரை மணித்தியாலம் கதைக்கிறது, ஒரு மணித்தியாலம் கதைக்கிறது அன்பை பொறுத்து. எவ்வளோ உங்களுக்கு அன்பு இருக்குதோ உங்களோட எப்படி விளங்கப்படுத்துறது? உங்களுக்கு அன்புள்ள ஒரு ஆளோட நீங்க நாலு மணித்தியாலும் பேசிட்டு இருப்பீங்க, அஞ்சு மணித்தியாலும் பேசுவீங்க. அதுக்கப்புறம் டைம் பார்ப்பீங்க, இவ்வளவு நேரம் போயிட்டா. அல்லாஹ்வோடையும் அப்படித்தான். நீங்க சுஜூதுல தலையை வைப்பீங்க, துவா கேட்டு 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 சுபவுக்கு அதான் சொல்றவங்களுக்கு விளங்காது. அது அன்பு வந்தா தான் அதெல்லாம் வரும். இது சட்டத்துக்கு செய்யறதல்ல, கடினத்துக்கு செய்யறதல்ல. இப்ப நாங்களாவது இன்றைக்கு காப்பட்டுல ஸ்பஞ்சில சுஜூ செய்யறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல சுஜூ செஞ்சது இல்ல, கல்லுல தான். சொல்றாங்க, மழை பெஞ்சிட்டு ஒரு இரவு நாங்க கல்லுகளை போட்டு சுஜூ செஞ்சோம். சுஜூ செஞ்சுட்டு எடுத்தா தலையில எல்லாம் சேரு, தலையில என்ன எவ்வளவு நேரம் சுஜூதுல கா நெத்தி எல்லாம் குத்திரி. அன்பு வந்தா சகோதரர்களே துவாவுல இறங்குவீங்க, அதுக்கப்புறம் யாரும் உங்களை நிறுத்த இல்லை. அதுக்கு தான் இந்த இந்த முதாக்கராக்கள் இதை பேசுற, அதுக்கு தான் நாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி எல்லாம் புகழ்ந்துட்டு கேட்டாங்க. முதலாவது துவா கேட்டாங்க என்ன? ரப்பி ஹப்லி ஹுக்மன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். முதலாவது கேட்டாங்க, யா அல்லாஹ் என்னை ஹுக்மத்தா, ஹப்லி ஹுக்மன், ஹுக்மத்தா நீ, வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், சாலிஹீன்களோட என்னை சேர்த்துறியா அல்லாஹ், நல்லவங்களோட சேர்த்து.